ஹாய்மா, எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம kannammas vlogல என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நான் ஊருக்கு வந்திருக்கேங்க. எங்கள் ஊருக்கு எங்கள் அப்பா அவங்க வீட்டில் தான் இப்போ இருக்கேன். தங்கச்சி இவங்கெல்லாம் இருக்காங்க. பெரிய தங்கச்சி கிணத்துக்கடவுலேருந்து வந்திருக்காங்க. அவங்க பாப்பா எல்லாருமே வந்திருக்காங்க. பாப்பாவுக்கு தலை சீவி விட்டுக்கிட்டு இருக்காங்க. மருமையை பாருங்கள், ஊஞ்சலில் உட்காந்து விளாண்டுக்கிட்டு இருக்காரு. அழகி தங்கம். தங்கச்சி பார்த்திங்கன்னா நைட்டி வாங்கி வச்சுருந்தாங்க. ரெண்டு நைட்டி எனக்கு தான் வாங்கி வச்சுருக்கேன்னு சொன்னாங்க, காமிச்சாங்க. ஊருக்கு போகும்போது கொண்டு போங்கக்கா அப்படின்னு சொன்னாங்க. சரிப்பா அப்படின்னு பாருங்கள். ரே இரநூறுவாங்க தாங்க ஒரு நைட்டி. நல்லா இருந்துச்சு. ஆண்டிப்பட்டியில் தான் வாங்கி இங்கே இருந்தவங்களாம். டாப் ரெண்டு டாப்பு வாங்கியிருக்காங்க. பாருங்கள், நைட்டி பாருங்கள், நல்லா இருந்துச்சு கலரு. அவங்களுக்கு நைட்டி வாங்கினாங்களாம்மா. அப்படியே எனக்கும் சேர்த்து ரெண்டு நைட்டி வாங்கி வச்சுருந்தாங்க. பாருங்கள், இன்னொரு நைட்டியும் பாருங்கள், நல்லா இருந்துச்சு ரெண்டுமே. என் மருமையும் பாருங்கள், ஊஞ்சலில் உட்காந்து விளாண்டுட்டு இருக்காரு அப்படியே ஜாலியாக. இந்த நைட்டியும் நல்லாயிருக்கு. நைட்டி எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் பார்த்துட்டு. இரநூறுவா தானாங்க ஒரு நைட்டி. ஆண்டிப்பட்டியில் எடுத்திருக்காங்க. ஸ்ரீதேவி அப்படின்னு சொன்னாங்க கடை பேர். துணி பரவாயில்ல, நீ இரநூறுவான்னு பரவாயில்ல, அதுக்கு தகுந்த மாதிரி தானே இருக்கும் துணியும். நல்லா இருந்துச்சு. அடுத்து ரெண்டு டாப் எடுத்திருந்தாங்க. டாப் பார்த்திங்கன்னா நூற்றி இருபது டு நூற்றி முப்பதுன்னு தான் சொன்னாங்க. ரெண்டு டாப்பு தங்கச்சி பிள்ளைகளுக்கு எடுத்திருந்தாங்க இந்த டாப்பு, எங்கள் பாப்பா அவங்களுக்கு. பாருங்கள், லைட் கலராக தான் இருந்துச்சு, நல்லா இருந்துச்சு. துணியுமே நல்லா இருந்துச்சு. அந்த துணி பேர் ஏதோ ஒரு பேர் சொன்னாங்க. நல்லா சாஃப்டாக உடம்புல போட்டதே தெரியாது, நல்லா இருக்கும்க்கா அப்படின்னு சொன்னாங்க. நம்ம மேலே ஒரு அடி அடிச்சிட்றோங்க துணி, இல்லைன்னா தையலெல்லாம் பிரிஞ்சிரும். தங்கச்சி வந்து ச தலை சீவிட்டு இருக்காங்க பாப்பாவுக்கு. சின்ன பாப்பா பெரிய பாப்பா ரெண்டு பேரும். தம்பி பொண்டாட்டி உக்காந்துருக்காங்க பாருங்கள். ஊர்லேருந்து வந்திருக்காங்க. நேற்று பால் காய்ச்சுற ஃபங்க்ஷனு எங்கள் சித்தப்பா, அதுக்கு அவங்களுக்கு தான் வந்தாங்க விசேஷத்துக்கு. இன்றைக்கி இருந்துட்டு நாளைக்கு கிளம்பிடுவாங்க ஊருக்கு. ரெண்டு பொண்ணு என் தங்கச்சிக்கு கிணத்துக்கடவுல இருக்காங்க, கோயம்புத்தூரில். விசேஷத்துக்காக வந்திருக்காங்க. பாருங்கள், நல்லா இருந்துச்சுங்க நைட்டி. உங்கள் ஊரில் எவ்வளோ ரேட்டு அப்படின்னு சொல்லுங்கள். துணியோட டாப்பு இதெல்லாம் எடுத்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஆண்டிப்பட்டியில் நல்லா இருக்குங்க துணி எல்லாமே. ரேட்டுமே கம்மியாக தான் இருக்குது. தூங்கிட்டு இருந்தாங்க, நான் வரவும் அப்படியே எந்திரிச்சிட்டாங்க பாருங்கள். இப்போ தான் ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் எடுத்தாங்களாம்மா நைட்டி. பாருங்கள், பூ செம்பருத்தி பூ நல்லா இருக்குது பாருங்கள். பூவெல்லாம் பூத்துருக்கு, பெரிய மரமாக வந்துருச்சு. மருதாணி செடி பார்த்திங்கன்னா இன்னும் வைக்கலை. ரோஸும் நல்லா பூக்குது பாருங்கள். நான் தான் ஊர்லேருந்து கொடுத்து விட்டேன். அது ஒரு இடத்துல தோண்டி வைக்க சொன்னேன் முன்னாடி, அது இன்னும் வைக்காமலே இருக்காங்க. அடுத்து பார்த்திங்கன்னா கிளம்பணும். சரி, வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் சொல்லுங்கள். பாய், நன்றி, வணக்கம்.